கிளிநொச்சி நாச்சிகுடா அரசினர் தமிழ் கலவன் எனப்படுகின்ற பாடசாலையின் பெயரை கிளிநொச்சி நாச்சிகுடா அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலையாக மாற்றுகின்ற பணியிலே அந்த பாடசாலையின் அதிபராக இருக்கின்ற பெண் பல முனைப்புகளை மேற்கொண்டு வருவதனை தற்பொழுது அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அந்த வகையில் தான் நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற விளையாட்டு நிகழ்வுக்காக பயன்படுத்தப்படுகின்ற சான்றிதழ் மற்றும் அழைப்புகளில் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. பலரும் அறிந்திருப்பீர்கள், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற நாச்சிகுடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்கின்ற பாடசாலையை அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று பெயர் பலகையிலே சிலர் மாற்றியிருக்கின்றார்கள். குறித்த பாடசாலையின் பதிவுகளில், அதாவது கல்வி அமைச்சில் இருக்கின்ற பதிவு உட்பட அனைத்து பதிவுகளிலுமே அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்று இருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக சில ஆவணங்களிலும் அதேவேளை பாடசாலையின் பெயர் பலகையிலும் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக முதன் முதலாக வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பின்னராக பலவிதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் பாடசாலையின் அதிபர் மீண்டும் மீண்டும் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்றே குறிப்பிட்டு வருகின்றார். அந்த பாடசாலையின் அதிபராக இருப்பவர் ஒரு தமிழ் பெண். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் அனைத்து ஆவணங்களையும் மீறி அரசினர் முஸ்லிம் கலவன் என்ற ஒரு பதத்தினை அந்த பாடசாலையின் பெயரை மாற்றி பயன்படுத்தி வருகின்றார். அந்த வகையில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அனுப்பி வைக்கப்பட்ட காப்போத்த சாதாரண பரீட்சை மாணவர்களுக்கான அனுமதி அட்டையில் கூட அதிபரால் கையொப்பம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பயன்படுத்தப்பட்ட ரப்பர் முத்திரையிலே அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் தனது கண்டனங்களை பதிவு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவித்திருந்த வடமாகாண கல்வி பணிப்பாளர் குறித்த பாடசாலை கிளி நாச்சிகுடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தொடர்பாக வடமாகாண கல்வி திணைக்களம் பணிப்புரை ஒன்றினை விடுத்திருக்கின்றது. அது தவிர கடிதம் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் இனி நடக்காது என்கின்ற அடிப்படையில் அவர் கூறியிருந்தார். ஆனால் நீங்கள் கூறுவதை கூறுங்கள், நான் செய்வதைத்தான் செய்வேன் என்று அந்த பாடசாலையின் அதிபர் நாளைய தினம் குறித்த பாடசாலையில் இடம்பெற இருக்கின்ற விளையாட்டு போட்டிக்காக அச்சிடப்பட்ட அழைப்புகளில் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல குறித்த நிகழ்வில் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்ற சான்றிதழ்களில் கூட அரசினர் முஸ்லிம் கலவன் என்கின்ற பெயரை பயன்படுத்தி இருக்கின்றார். எனவே வடமாகாண கல்வி பணிப்பாளரையும் மீறி, வலய கல்வி பணிப்பாளரையும் மீறி, இந்த நிர்வாக அதிகாரிகளை எல்லாம் மீறி அதிபர் தன்னிச்சையாக இவ்வளவு அதிகாரத்துடன் பலமாக செயற்படுகின்றார் என்று சொன்னால் வடக்கில் இயங்குகின்ற இந்த மேல் அதிகாரிகளுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்கின்றது, இவர்களது உத்தரவிற்கு அல்லது இவர்களது கடிதத்திற்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்கின்றது என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய சூழலில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே ஒரு மேலதிகாரிகள் கூறுகின்றதை கேட்டு ஒரு அதிபர் செயற்படாமல் தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுத்து மீண்டும் மீண்டும் சட்டவிரோதமான விடயங்களை அவர் செய்து வருகின்றார் என்று சொன்னால் அவர் பின்னணியில் யார் இருக்கின்றார் என்பது தொடர்பான சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. குறித்த பெண் அதிபருக்கு பல சலுகைகள் வழங்கப்படுவதோ என்கின்ற சந்தேகத்தை சுகாஸ் அவர்கள் கூட எழுப்பியிருக்கின்றார். எனவே இது தொடர்பாக தமிழ் சமூகம் விழிப்படைந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது தவிர நேற்று மதியம் கிடைத்த தகவலின்படி வலயக்கல்வி பணிப்பாளரிடம் அனுமதி பெறாமத்தான் அந்த விளையாட்டு நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விளையாட்டு நிகழ்வு உட்பட அதை சார்ந்த எந்த விடயங்களுக்கும் வலயக்கல்வி பணிப்பாளரிடம் அனுமதி வாங்கவில்லை என்கின்ற ஒரு தகவலும் கூறப்படுகின்றது. இந்த தகவலை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்படி ஒரு தகவல் குறித்த பாடசாலை வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே வலயக்கல்வி பணிப்பாளராக இருக்கட்டும் அல்லது வடமாகாண கல்வி பணிப்பாளராக இருக்கட்டும், உங்களது உத்தரவுக்கு எந்த அளவு மரியாதை கிடைக்கின்றது, உங்கள் உத்தரவு எந்த அளவுக்கு அங்கு செயற்படுகின்றது என்பதை யோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.